கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான salawathஐ பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், salawathின் மூலமாக நம்மளுடைய எந்த ஒரு தேவையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதை விட சக்தியான ஒரு அமல் வந்து நம்ம துவா ஏற்கப்படுவதற்கு நம்ம பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். நம்ம எவ்வளோ துவா கேட்டும் ஒரு துவா அங்கீகரிக்கப்படலை அப்படின்னா அது இருக்கக்கூடிய salawath ஒழுங்காக நம்ம ஓதலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா salawath இல்லாத துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. salawath ஓதாமல் அந்த துவா வானத்துக்கு உயர்த்தப்படுவதும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ salawathுங்கிறது ஒரு துவாவை ஏந்தி செல்லக்கூடிய ஒரு வாகனமாக இருக்கு. அப்போ உங்க துவா அல்லாஹ்விடத்துல போகணும், வானத்துக்கு உயரணும்னா கூட நீங்க salawathஐ ஓதுவது சிறப்பு. அதுல பல சிறப்புகள் கொண்ட salawathுகள் இருக்கு. அதுல இது ரொம்ப தலையாய சிறப்பு கொண்ட salawath, நபி அவர்களே நமக்கு கற்றுக் கொடுத்த salawathாக இருக்கு. இதை எப்படி நியத் வைத்து ஓதணும் அப்படிங்கிறதை நான் சொல்லுறேன். இது வந்து ஒரே நாளில் ஓதணும்னு அவசியம் கிடையாது. நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஆரம்பிச்சு ஒரு வாரத்துல கூட ஓதி முடிச்சுக்கலாம். ஒரு நியத் வச்சு நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க, அப்படியே நீங்க என்ன பண்ணலாம், ஓதி முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த ஒரு அறிவிப்பை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அதை எப்படி ஓதணும்னு சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை என்ன சொல்றாங்க, சஹாபாக்கள்கிட்ட வந்து என் மீது அதிகமாக salawath ஓதுங்க, அதை எங்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுதுன்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்கள் கேட்டபோது இந்த salawath தான் சொல்றாங்க. தரூதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஹத்தையாத்துல ஓதக்கூடிய salawath. இந்த தரூதே இப்ராஹிம் salawathஐ பத்தி ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த salawath Ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி வந்திருக்கக்கூடிய salawath. ஏன்னா நபி அவர்களை பத்தி நம்ம துவா கேட்கிறோம். salawathனா என்னது? நபிக்காக நம்ம கேட்கக்கூடிய துவா. அந்த துவாவை நம்ம எப்படி கேட்கிறோம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே போல் நம்ம கேட்கிறோம். ஏன் அப்படி கேட்கிறோம்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கடைசி சந்ததியில வந்தவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்றாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியிலிருந்து எனக்கு என்ன பண்ணு, நபியை கொடு, கடைசி வரையும் அவங்க வந்து என்னுடைய சந்ததியிலிருந்து தான் வரணும்னு துவா செய்றாங்க. அப்ப கடைசி நபி கூட யாரா வராங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியில தான் வந்துடுறாங்க. சுபஹானல்லாஹ். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த தரூத இப்ராஹிம்ல ரெண்டு விஷயத்த சொல்லுவோம். யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உன்னுடைய சாந்தியை கொடு, உன்னுடைய பரக்கத்தை கொடு, இன்னும் அவருடைய குடும்பத்துக்கும் உன்னுடைய சாந்தியை கொடு, உன்னுடைய பரக்கத்தை கொடு. எந்த மாதிரினா எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உன்னுடைய சாந்தியை கொடுத்தாயோ உன்னுடைய பரக்கத்தை கொடுத்தாயோ அதே மாதிரி அவங்களுடைய குடும்பத்துக்கு எப்படி நீ சாந்தியும் பரக்கத்தையும் கொடுத்தையோ அந்த மாதிரி கொடுன்னு நம்ம கேட்குறோம். அப்ப நபி அவர்களுக்கு ஒரு துவா செய்கிறோம். அந்த துவாவை வந்து நம்ம எந்த அளவுல கொண்டு போய் நிறுத்துறோம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்ததை போலன்னு கொண்டு போய் நிறுத்துறோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் அதிகமாக சாந்தியும் ரஹமத்தும் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் அவங்களுடைய வம்சாவளியில வந்தவங்க அப்படிங்கிறதுக்காகவும், இன்னும் அவர்கள் துவா செய்துதான் நபி அவர்களும் அவங்களுடைய வம்சாவளியில வந்தனால அதற்காகவே என்ன பண்ணுறோம், அவங்களுடைய துவாவுக்காகவும் நாம் இங்கிருந்து அவர்களுடைய பெயர் சொல்லி அந்த துவாவை நம்ம செய்கிறோம். அப்போ சலவாத்துங்கிறது நாம் நபிக்காக துவா கேட்குறோம். அந்த துவால சிறந்த துவா இப்ராஹிம் நபிக்கு கொடுத்ததை போல எங்கள் நபிக்கு கொடுன்னு நம்ம கேட்கறதாக தான் இருக்குது. இதை விட சிறந்த சலவாத்துகள்னு சொல்லி எத்தனை சொல்லப்பட்டாலும் அதெல்லாம் சஹீஹானது கிடையாது. இது மட்டும்தான் சஹீஹானதாக இருக்கு. தொழுகையிலேயே அல்லாஹ் வச்சிருக்கான். இதனுடைய சிறப்பு எவ்வளோ இருந்தால் அதை ஒவ்வொரு தொழுகையிலையுமே அல்லாஹ் இதை கொண்டு முடிப்பான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க இந்த salawathஐ நீங்கள் நியத்து வச்சுக்கணும். எந்த ஒரு தேவை வேணுமோ அந்த ஒரு தேவையை நியத்து வச்சுக்கோங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட தேவை இருந்தாலும் சரி, அதை நியத் வைத்து இதை ஆரம்பித்துக் கொள்ளுங்க. 300 முறை ஓதுங்க. 300 முறை ஒரே அமர்வுல முடிஞ்சால் மாஷா அல்லாஹ் ஓதி விடுங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பிரித்து பிரித்து எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி ஓதிக்கோங்க. ஒரு கணக்கு வச்சு இந்த கவுண்டர்லாம் வச்சு ஓதிட்டிங்கன்னா 300 முறை என்ன பண்ணலாம், ஓதி முடிக்கிற வரையும் அந்த கவுண்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாம் என்ன பண்ணலாம்னா தொழுகை இல்லாட்டினாலும் ஒழு இல்லாட்டினாலும் ஓதலாம். அதுலேயும் நீங்கள் வந்து ஜும்மா நாளில் இதை ஆரம்பிக்கும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜும்மா நாள் அப்படிங்கிறதே சலவாத்துக்குரிய நாளாக இருக்குது. salawath ஓத சொல்லப்பட்டதில் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும்போது அந்த நாளில் ஆரம்பித்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், தொடர்ச்சியாக அதை ஓதி முடிக்கலாம். அந்த அன்னைக்கே முடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் என்ன பண்ணலாம், அதை கண்டினியூ பண்ணி அதுக்கப்புறம் சனி ஞாயிறுலாம் உங்களுக்கு இருக்கும்ல, ஒரு 2-3 நாள்லாம் வந்து என்ன பண்ணலாம், சேர்த்தி கூட நீங்கள் வந்து ஓதி முடிச்சுக்கலாம். 300 முறை அப்படிங்கிறது ஒரு பெருசாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு தரூத இப்ராஹிம் வந்து 300 முறை ஓதுறது சிரமமாக இருந்தால் ஒரு வாரம் கூட எடுத்துக்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், 300 முறை ஓதி முடிச்சுக்கலாம். டெய்லி ஒரு 50 தடவையில் ஓதுனீங்கன்னாவே என்ன ஆயிரும், ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும். உங்களுடைய தேவைகள் அப்படியே வந்து அல்லாஹ்விடத்துல கபூல் செய்யப்படும். நீங்கள் salawath ஓதுங்க. ஓதி முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, துவா செஞ்சுக்கோங்க. டெய்லி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஓதும் போதும் salawath முடிச்சதுக்கு பிறகு உங்கள் துவாவை கேட்டுக்கணும். அந்த நியத்தை என்ன பண்ணணும், நீங்கள் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். salawath ஓதும் போதே நபியை நினைத்தும் நபி அவர்களுக்கு இப்ராஹிம் அவர்களுக்கு கொடுத்ததை போல சலவாத்தும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் கிடைக்கணும்னு நினச்சி ஓதிட்டீங்கன்னா போதும், உங்கள் துவா கண்டிப்பாக கபூலாகும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த salawath தான் இந்த தரூதே இப்ராஹிம் அப்படின்னு சொல்லக்கூடிய salawath. இது தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே தொழுகைக்காக மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க. அதனால் இதை நியத் வைத்து உங்கள் தேவையை முன்வைத்து ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பான். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.